அருகி வரும் கிறிஸ்தவ கலைகளை பாதுகாத்து அவற்றை வளர்க்கும் நோக்கோடு பசாம் மற்றும் தவக்கால ஒப்பாரி பாடல் போட்டிகளை நடாத்த இலங்கை கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களம் ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளது. இப்போட்டிக்கு கத்தோலிக்க பாடசாலை மாணவர்கள் மற்றும் மறைக்கல்வி மாணவர்கள் குழுவாக விண்ணப்பிக்க முடியும் எனவும் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளில் நடைபெறும் இப்போட்டியில் பங்கு பெற்றும் ஒரு குழுவில் ஆக குறைந்தது எட்டு உறுப்பினர்களும் கூடியது பன்னிரண்டு உறுப்பினர்களும் பங்கு பெற்ற முடியும் எனவும் திணைக்கள பணிப்பாளர் திருமதி சதுரி பிந்து அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் போட்டியில் பங்கு பெற்ற விரும்பும் மாணவர்கள் குழுவின் பெயர், விலாசம், குழு பொறுப்பாளரின் தொலைபேசி இலக்கம், வாட்ஸ்அப் செயலி இலக்கம் என்பவை உள்ளடங்கலாக விண்ணப்ப படிவத்தை தயாரித்து அதனுடன் பங்கு தந்தை அல்லது பாடசாலை அதிபரின் சிபாரிசு கடிதத்தை இணைத்து பணிப்பாளர் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களம் மூன்றாம் மாடி இலக்கம் நூற்றி எண்பது டி பி ஜெயா மாவத்தை கொழும்பு பத்து என்ற முகவரிக்கு தபால் மூலமாகவோ மின்னஞ்சல் முகவரி ஊடாகவோ அல்லது தொலைநகல் ஊடாகவோ அனுப்பி வைக்க முடியும் என மேலும் அவர் தெரிவித்துள்ளார்.